ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 21/6/2024க்கான Kerala lottery chart கெஸிங்கான இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கான கெஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான கெஸிங்கில் கரெக்டாக 12ஆம் தேதி பாருங்கள். 12ஆம் தேதி மே மாதம் முதல் இரு நம்பர் பார்த்தீங்கன்னா 24 24 திருப்பி நமக்கு 13ஆம் தேதி 42ன்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதுலேருந்து கரெக்டாக 3 நாள் கேப் விட்டு பிசி 10. சரிங்களா? பிசி 10க்கு அந்த 16ஆம் தேதியில் நடுவில் உள்ள ரெண்டு நம்பர் 01 இருக்குது பார்த்தீங்களா? 01 திருப்பி நமக்கு 10 அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ நாளைக்கு இந்த 74லேருந்து நமக்கு நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. சரிங்களா? ஒருவேளை பிசி 47 அப்படின்னு சொல்லிட்டு கூட வரலாம். பிசி 47 அல்லது 74. ஸோ ஏபிஎஸ்சிபிஸில் வந்து எடுத்து ட்ரை பண்ணி பார்த்துங்க இந்த நம்பர். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதி, 11ஆம் தேதி, 1ஆம் தேதி. சரிங்களா? ஸோ இதை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ இதுலேருந்து கரெக்டாக பிப்ரவரி மாதம் பாருங்கள் 570. ஸோ அதுலேருந்து ஒரு மாதம் கேப் விட்டு 751 11ஆம் தேதி. இப்போ 21ஆம் தேதி அதுலேருந்து ஒரு மாதம் கேப் விட்டோம்னா நமக்கு என்ன நம்பர் வரலாம் அப்படின்னு பார்ப்போம். இப்போ ஜனவரி மாதம் 6ஆம் தேதி. சரிங்களா? 6ஆம் தேதி அதுக்கு முதல் மாதம் ஏபி பார்த்தீங்கன்னா 07 07க்கு நமக்கு பிசியில் 75 அடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி மார்ச் மாதம் பார்க்கணும். சரிங்களா? அதாவது ஏப்ரல் மாதத்துலேருந்து மார்ச் மாதம் பார்க்கணும். 16ஆம் தேதி ஏபி வந்து பார்த்தீங்கன்னா 71 71க்கு நமக்கு ஏசி வந்திருக்கு. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு நமக்கு 26ஆம் தேதியில் ஏபி வந்து பார்த்தீங்கன்னா 78 இருக்குது. ஸோ இதை மிங்கிள் பண்ணி நம்பர்ஸ் வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ இங்கே நமக்கு ஃபஸ்ட்டு பிசி அடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா ஏசி அடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா நமக்கு இந்த இடத்துல ஏபி வரணும். ஏபி 78 அல்லது 87 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ வந்துச்சு அப்படின்னா 874 அல்லது 784 அப்படிங்கிற நம்பர் அடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ கம்பல்சரி இந்த 78 87 நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 57 அப்படிங்கிற நம்பரும் வந்து வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த நம்பர் என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். சரிங்களா? ஸோ இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் 874, அதே மாதிரி 784 சொல்லியிருந்தோம். அது ஒருவேளை பிசியில் நம்ம திருப்பி 47 வரலாம்னு சொன்னோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த பேட்டர்ன் படி இருந்துச்சுன்னா 874 847 வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ பிப்ளேஸ் ஆனீங்கன்னா பாக்ஸ் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இந்த நம்பர்ஸ்லேருந்து ரெண்டு நம்பர் வந்து தான் ஆகணும். ஸோ அதையும் எதனால் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். சரிங்களா? ஃபஸ்ட் நமக்கு கரெக்டாக ஏ போர்டு 5 அடிக்கிறப்ப வந்து பாருங்கள் 52ன்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. சரிங்களா? 52 இங்கே 52 அப்படின்னு சொல்லி அடிக்கும்பொழுது இங்கே பிசி 52 அடிச்சிட்டாங்க. அடிக்கும்போது இந்த 952லேருந்து மறுபடியும் நமக்கு வந்து பார்த்தோன்னா 495. ஸோ அதுலேருந்து ரெண்டு நம்பர் அடிச்சிட்டாங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு 5 வந்து பார்த்தோன்னா ஏ போர்டு 5 ஏபி 57 57 சொல்லி அடித்தப்போ திரும்ப அந்த 574லேருந்து 54 வந்து பாஸ் ஆகிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி தான் நமக்கு இங்கே 95 பாஸ் ஆகிருக்கும். ஸோ மறுபடியும் இங்கே வந்து பார்த்தோன்னா ஏபி ஒரு 57 இருக்குது. 57க்கு இங்கே நமக்கு வந்து பார்த்தோன்னா 75 அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. நாளைக்கு இன்றைக்கி அடித்த நம்பர்லேருந்தே நமக்கு நாளைக்கு ரெண்டு நம்பர் வந்தே ஆகணும். சரிங்களா? அதுலேருந்து நம்ம எடுத்துருக்க நம்பரு 47 அல்லது 74 வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்திருக்கோம் கெஸ்ஸிங்கில், சரிங்களா? ஸோ அது இருக்குது. அதே மாதிரி 57 75லேருந்து எதனா நம்பர்ஸ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? அதாவது 754லேருந்து ரெண்டு நம்பர் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த நம்பர் வந்துச்சு அப்படின்னா என்ன நம்பர் வரலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ முந்தானத்து கூட நம்ம ஒரு கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். கரெக்டாக 45 01 அடித்து உள்ளே வந்து பார்த்தோன்னா அப்படியே அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு 01 35 அப்படியே வரலான்னு சொல்லிட்டு நம்ம கெஸ்ஸிங் எடுத்து கொடுத்துருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 85 74 எடுத்து நமக்கு அப்படியே அடிச்சிட்டாங்க. நம்ம இன்றைக்கி கெஸ்ஸிங் இன்றைக்கி வரலாம் அப்படின்னு சொல்லி விட்டுருந்தோம். ஒரு நாள் கேப் விட்டு வரலான்னு பார்த்தோம், அவங்க 3 நாள் கேப் விட்டு வந்து அடிச்சிட்டாங்க. ஸோ இப்போது இந்த மாதிரி அடிக்கும்பொழுது 45 01 இது மாதிரி அடித்தாங்களா? ஸோ அந்த நம்பர்லேருந்தே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு நம்பர் வந்து பார்த்தோன்னா நமக்கு இங்கே அடிச்சிருப்பாங்க. அதாவது 10 அப்படி நம்பர் வந்துருந்துச்சு. ஸோ அதே மாதிரி 85 74 87 54 அடிச்சிட்டாங்க. அப்போது 87 54லேருந்து நாளைக்கு ரெண்டு நம்பர் கம்பல்சரி வரணும், சரிங்களா? ஸோ இதுலேருந்து ரெண்டு நம்பர் வர்றதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்கில் இதுலேருந்து நமக்கு 3 நம்பர் வர மாதிரி தான் நம்ம வந்து பார்த்தோன்னா 874 அப்படி நம்பர் கொடுத்துருக்கோம், சரிங்களா? 874 840 முடிஞ்சவங்க பாக்ஸ் போட்டுக்குங்க, சரிங்களா? ஸோ ஏபியில் வந்து 87 வச்சும் 78 வச்சும் பிசியில் 47 வச்சும் 74 வச்சு எடுத்து ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? ஏபியில் 87, பிசியில் தனியாக எடுத்து ட்ரை பண்ணுறாங்க, ட்ரை பண்ணிக்கிங்க, சரிங்களா? 87 78, பிசியில் 47 74. இப்போ இதுலேருந்து 75 அப்படி நம்பர்ஸும் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு கால்குலேட்டர் கெஸிங் வச்சு தான் நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த 4 நம்பர்லேருந்து என்ன நம்பர் வரலான்னு பார்த்தீங்கன்னா கால்குலேட்டர் கெஸிங் படி இப்போ கரெக்டாக ஏப்ரல் மாதம், சரிங்களா, 28 33. அதே மாதிரி 11ஆந்தேதி 97 51. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 21ஆந்தேதி 75 50, சரிங்களா? இந்த ரெண்டு நம்பர்ஸ் இருக்குங்களா? ஸோ இதில் 28 33 அப்படிங்கிற நம்பரை வச்சுக்கோங்க. 28 33ங்கிற நம்பரை அப்படியே ரெண்டாக பிரிச்சுக்குங்க, சரிங்களா? 28 இன்ட்டு 33 ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? 28 இன்ட்டு 33 அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்டு பண்ணோம்னா நமக்கு 924 அப்படின்னு சொல்லிட்டு வரும், சரிங்களா? இதுலேருந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏசி நம்பரை எடுத்து டேரெக்டாக நமக்கு இங்கே 949 பாஸ் ஆகிடுச்சு, சரிங்களா? இப்போ இந்த 97 51 இருக்குது பார்த்தீங்களா? 97 இன்ட்டு 51 அப்படிங்கிற நம்பரை போட்டுக்கணும், சரிங்களா? 97 இன்ட்டு 51 அப்படிங்கிற நம்பரை போட்டோம்னா நமக்கு இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 49 47 அப்படி நம்பர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இதுலேருந்து நமக்கு இந்த ஒரு நம்பர் விட்டுங்க, லாஸ்ட்டு 3 நம்பர் மட்டும் பாருங்கள். இதுலேருந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிசி நம்பர் எடுத்து நமக்கு கரெக்டாக பிசியே வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிருக்கு, சரிங்களா? இங்கே எடுத்த நம்பரும் வந்து பார்த்தீங்கன்னா பிசியில் நமக்கு பாஸ் ஆகிருக்கு, சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 75 இன்ட்டு 50 அப்படின்னு சொல்லிட்டு போகணும், சரிங்களா? அப்போது 75 இன்ட்டு 50 அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்டு பண்ணோம்னா நமக்கு 37 50ன்னு சொல்லி வரும். 37 50ல் நம்ம இங்கே நம்ம ஃபஸ்ட்டு இந்த இடத்துலேருந்து எடுத்திருக்காங்க, அடுத்து பிசி எடுத்தாங்க. அப்போது நமக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 75 அப்படி நம்பர் தான் இருக்குது. ஸோ 75 அப்படி நம்பர் வந்துச்சு அப்படின்னா 750 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு சரிங்களா? ஸோ அதனால் 750 அப்படிங்கிற நம்பர் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். நேற்றுக்குள்ள ரிசல்ட்லேருந்தே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துச்சு அப்படின்னா 750 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த நம்பரும் எதனால் அப்படிங்கிறத சொல்கிறேன். 750 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு இன்னொரு சான்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே 45 0ன்னு அடித்தாங்களா? ஸோ அடித்து இங்கே உள் நம்பர் அப்படியே அடித்தாங்க. இங்கே நமக்கு பிசி 210 சரிங்களா? அந்த மாதிரி அடிக்கும் பொழுது இங்கே உள்ள நம்பர் 20 அப்படிங்கிற நம்பர் எடுத்துருந்தாங்க சரிங்களா? 20 எடுத்து நமக்கு ஏசி அடிச்சிட்டாங்க. இப்போ இங்கே 85 74 டேரெக்டாக அடித்து இங்கே கீழே பார்த்தீங்கன்னா 50 அப்படின்னு இருக்குது. ஸோ 50க்கு 50 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு அப்படின்னா 750, அதாவது இங்கே 20 எடுத்து நமக்கு ஏசி தான் அடிச்சிருக்காங்க. 750 அல்லது 570 அப்படின்னு சொல்லிட்டு வரக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம இன்றைக்கி கொடுத்த நம்பரில் 4 நம்பர் பெஸ்ட்டாக கொடுக்குறோம் சரிங்களா? 750, 570. அதே மாதிரி ஏபியில் 78 வச்சு, சாரி ஏபியில் 87 வச்சு 874 கொடுத்துருந்தோம் சரிங்களா? ஏன்னா 74 திருப்பி 47ன்னு சொல்லி வந்துச்சுன்னா 847 திருப்பி ஃபஸ்ட் நம்ம ஒரு கெஸிங் கொடுத்தோம் பார்த்தீங்களா? அந்த கெஸிங்க்கு 47. 78 வச்சு வந்து பார்த்தீங்கன்னா 784 ஃப்ரெண்ட்ஸ் சரிங்களா? 487. ஸோ இந்த 4 நம்பர்ஸில் எனக்கு 2 நம்பர் ஓரளவு 2 நம்பராக எடுத்து ட்ரை பண்ண முடியும்னு நினைக்கிறவங்களுக்கு, சிங்கிள் நம்பர் தான் எடுத்து ட்ரை பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு 847 இந்த நம்பர் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் சரிங்களா? ஸோ அப்படி 2 நம்பர் ட்ரை பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க 570 அப்படிங்கிற நம்பரை எடுத்து ட்ரை பண்ணிக்கங்க. ஏபிஎஸ்சிபிஸில் நான் சொன்ன மாதிரி இந்த 4 நம்பர்ஸ்லேருந்து நாளைக்கு 2 நம்பர் ஏதாவது ஒரு நம்பர் கண்டிப்பாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது சரிங்களா? ஸோ ஏபிஎஸ்சியில் எடுத்து ட்ரை பண்ணுறவங்க 87 அப்படிங்கிற நம்பரும் 75 74 இந்த 4 நம்பர்ஸும் திருப்பி திருப்பி எடுத்து ட்ரை பண்ணுங்கள். 78 57 47. ஸோ ஏபிஎஸ்சியில் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குன்னு சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். ஸோ இதில் ஸ்ட்ராங்காக வந்து பார்த்தோன்னா இந்த 75 57க்கு சான்ஸ் இருக்குது சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.